ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே நாம் ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதிலே இன்று பூஜை முறைகளை பற்றி சற்று சிந்திப்போமாக. ஐயப்பனை பொறுத்தவரை மலைக்கு செல்வதற்கு முன்பு பூஜை போடணும். எல்லாரும் பூஜை போட்டு போகிறது ரொம்ப நல்லது. கூடியவரையும் தனித்தனியாக போட முடிந்தால், பொருளாதார வசதி இருந்தால் தனித்தனியாக போடலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அப்படி தனித்தனியாக போட முடியாதவர்கள் அஞ்சாறு பத்து பேராக சேர்ந்து, இல்லை ஒரு நூ ஐம்பது பேர் நூறு பேராக சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு இடத்த பிடிச்சி அந்த இடத்துல பூஜை பண்ணுறதுங்கிறது சிறப்பு. அதுவும் போதும். அப்படி பண்ணும்போது தனித்தனியாக பண்ணணுங்கிற தேவையில்லை. தனித்தனியாக பண்ணணும்னு ஆசை, ஆனால் எல்லாமே இருந்து சபா சுவாமியை வந்து நம்ம ஆற்றுல கூப்பிட்டு ஒரு கற்பூரம் காட்டுறதுங்கிறது ஒரு விசேஷம்தான். அதில் எந்த வகையான மறுப்புக்கும் இடம் கிடையாது. இது அதுதான் ஸ்லாக்கியமானது, அதுதான் சிறந்தது. என்னதான் கூட்டு வழிபாடு பண்ணாலும் கூட தனிப்பட்ட முறையில் பண்ணும் பொழுது ரொம்ப சிறந்தது. ஆனால் எல்லாராலையும் அது முடியுமான்னா முடியாது. ஏன்னா பொருளாதார வசதிகள், இடம், அதிலே மெட்ராஸ் மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு இடத்துக்குள்ளே கொடுத்தோன்னு இருப்பாங்க. எங்கே பூஜை போட முடியும் சொல்லுங்கள்? அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். அதுலேயும் இந்த சுவாமி குருசாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பதினெட்டாம் படி ஒரு பத்து விளக்கு அது இதெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் அங்கே வைக்கக்கூட, அதெல்லாம் வச்சாச்சுனாலே ஆள் உட்காரத்துக்கு இடம் இருக்காது. அதனால் அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக எடுத்துக்க முடியாது. ஆனால் மொத்தத்தில் வழிபாடு செய்து கிளம்பணும். அதில் என்ன அப்படின்னா, மலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே பூஜை போட்டுறணும். மற்ற சுவாமி எங்குவா இருந்தாலும், எந்த சுவாமிக்கு போயிட்டு வந்தாலும், காசிக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு சமாராதனை, ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் ஒரு சமாராதனை, திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் ஒரு சமாராதனைன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்த பிறகு சுவாமிக்கு ஒரு சமாராதனை பண்ணிடுவாங்க. ஆனால் சபரிமலை ஐயப்பனுக்கு போயிட்டு வந்த பிறகு எந்த பூஜையும் கிடையாது. ஏன்னா இது வந்து தொடர்ந்து போகக்கூடியது. ஒரு தடவை கோயிலுக்கு மற்ற கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், அதனால் சமாராதனை பண்ணி முடிச்சுடலாம். ஆனால் சபரிமலைக்கு அந்த மாதிரி கிடையாது. It is a perennial one. இந்த வருஷம் போனால் அடுத்த வருஷம் போக தூண்டும், போகாமல் இருக்க முடியாது. உண்மையான பக்தியோடு போயிட்டு யாராவது வந்தாங்கன்னா அடுத்த வருஷம் மலைக்கு போகாமல் அவங்கள இருக்க சொல்லுங்க, முடியுதான்னு பார்ப்போம். முடியாது.
அதனால் அவங்க மலைக்கு போய் தான் ஆவாங்க. அதனால தான் முன்னாடியே போட்டுடுறது பூஜையை முதல்ல போட்டு பகவான். இன்னொரு என்ன அப்படின்னா, இன்னொரு தாத்பரியம் என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிலாஷைகள், ஒவ்வொரு க்ஷேமங்கள். இது வேணும், அது வேணும், பையனுக்கு படிப்பு வேணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு குழந்தை பிறக்கணும், பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், உத்தியோகத்தில் ப்ரமோஷன் வரணும், வீடு கட்டணும், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான அபிலாஷைகள் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அதெல்லாம் நிறைவேற்றணும்னா வீட்டில் பூஜை போட்டு சங்கல்பம் பண்ணுறதுல சங்கல்பத்தில் என்னெல்லாம் வேணுமோ அவ்வளவையும் கொண்டு வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணால் தான் முடியும். சபரிமலையில் போய் ஒன்றுமே செய்ய முடியாது. இங்கே எங்கே கூட்டம் ஒரு செகண்டு தான். அங்கே சுவாமியே சரணமையப்பான்னு நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவங்க அங்கே போலீஸ்காரன் உங்களை விரட்டி விட்டுருவோம். அடுத்தாப்புல நீங்கள் கீழே இறங்கிடுவீங்க. அந்த கண்ணிமை பொழுதில் கிடைக்கக்கூடிய தரிசனம் ஒன்று தான் அங்கே. அந்த தரிசனத்தில் நீங்கள் சுவாமியை தான் பார்க்க முடியும், சுவாமியை தான் பிரார்த்தனை பண்ண முடியும். அப்போ உங்களுடைய உள்ளத்தை தான் சுவாமிக்கு கொடுக்க முடியும், உங்களுடைய ஆன்மாவை தான் சாமிக்கு கொடுக்க முடியும். அது மோட்சம் கிடைக்கக்கூடிய இடம், மோட்ச பிராப்தி. மற்றபடி பூர்ண ஆற்றுல வச்சு வீட்டில் பூஜை பூஜை பண்ணும் பொழுது நீங்கள் சங்கல்பத்திலே பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத ஹரிஹரபுத்திர சுரூப தர்மசாஸ்திர மகான் சொல்லித்தான் பூஜை பண்ணுறோம். இல்லை நீங்கள் அப்படி பண்ணாட்டி கூட ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அஷ்டோத்தரத்தை எடுத்து பாருங்க, அதுலேயே புஷ்கலா பூர்ணா சமேத ஹரிஹரபுத்திர சுரூப தர்மசாஸ்திர மகான் வரும், அதுலேயே வந்துடும், அஷ்டோத்தரத்திலே இருக்குது. அதனால் அம்பாளை விட்டுட்டு பூஜை பண்ண முடியாது. ஐயப்பனை பூஜை பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தையாவது சொல்லித்தான் அங்கே முடிப்பாங்க. ரெண்டாவது, அந்த பூஜையில் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க பூஜை பண்ணும் பொழுது அதில் புருஷ சுக்த பிரகாரேன அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா புருஷ சுக்தத்தில் எப்படி சொல்லியிருக்கோ அப்படி பண்ணுறேன். ருத்ர பிரகாரேன, ருத்ரத்தில் என்ன மாதிரி சொல்லியிருக்கோ அந்த கல்பங்களை சொல்லி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு வரும். அம்பாளை பூஜை பண்ணும் பொழுது இது வந்து விஷ்ணுவை பூஜை பண்ணால் புருஷ சுக்த பிரகாரம் பூஜை பண்ணணும், சிவனை பூஜை பண்ணால் ருத்ர பிரகாரம் பூஜை பண்ணணும், அம்பாளை பூஜை பண்ணால் ஸ்ரீசுக்த பிரகாரேன அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் பண்ணிக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு விசேஷம் என்னென்னா, இவர் வந்து சிவ விஷ்ணு ஐக்கியம், அதனால் ருத்ரத்தில் ஒரு கல்பமும் புருஷ சுக்தத்தில் ஒரு கல்பமும் சேர்த்து சொல்லி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். விவரம் தெரிஞ்சவங்க பூஜை பண்ணும் பொழுது கல்பம் சொல்லி பூஜை பண்ணணும்னா ரெண்டு ரெண்டு வரி ருத்ரத்துலேயும் ரெண்டு வரி புருஷ சுக்தத்துலேயும் சேர்த்து சொல்லி ஒவ்வொரு கல்பமாக சொல்லி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ரெண்டையும் கலந்தே சொல்லலாம். அதெல்லாம் கொஞ்சம் சமஸ்கிருதம் படித்தவங்க விவரம் தெரிஞ்சவங்க பூஜை பண்ணும் பொழுது அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அடுத்தது காலையில் பண்ணுறதுக்கு சாஸ்தா பிரீத்தின்னு பேர். இந்த சாஸ்தா பிரீத்திங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். ஐயப்ப பூஜைக்கு எடுத்ததே சாஸ்தா பிரீத்தி தான். இந்த சாஸ்தா பிரீத்தி பண்ணும் பொழுது அம்பாள் ஒரு பக்கம் பிள்ளையாரையும் இந்த பக்கம் அம்பாளையும் நடுவில் சாஸ்தாவையும் விளக்கில் ஆவாகனம் பண்ணி பண்ணுறாங்க. அது ரொம்ப விசேஷமானது. சாதாரணமாக படமெல்லாம் இப்போ தான் நமக்கு வந்திருக்கு. முதல்ல பூஜை முறைகள்லாம் பார்த்தா விளக்கில் தான் பண்ண முடியும், இல்லை ஜலத்தில் தான் சுவாமி ஆவாகனம் முடியும், இல்லை விக்கிரகத்தில் பண்ண முடியும். விக்கிரகத்தில் பண்ணுறது கோவிலில் தான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு விக்கிரகத்தில் சுவாமியை வந்து பிராணப்பிரதிஷ்டை பண்ணி ஆவாகனம் பண்ணியாச்சுன்னா சுவாமியை வந்து கரையேற்ற முடியாது. விக்கிரகத்துலேருந்து சுவாமியை வெளியில் எடுக்க முடியாது. அது அப்படியே ஸ்தாபிதமாயிடும். அதனால் கோவிலில் தான் அது செய்ய முடியும். ஆனால் ஜலத்துலேயோ அல்லது அக்னியிலையோ நம்ம சுவாமியை ஆவாகனம் பண்ணால் எதாஸ்தானம் பண்ண முடியும். சுவாமி இருக்கிற இடத்துக்கு அனுப்பிட்டு அனுப்பிட்டு அந்த இது பண்ண முடியும். அந்த தண்ணியை எடுத்து குளிச்சிக்கலாம், சாப்பிடலாம். அக்னியை வந்து ஆவாகனம் பண்ணோம்னா அதை வந்து யதாஸ்தானம் பண்ணிவிட்டு அதை வந்து கரையை மலையேற்றிடலாம். மற்றபடி விக்கிரகத்துலலாம் பண்ண முடியாது. படத்தில் ஆவாகனமே ஆகாது. படம் வந்து ஒரு பிரதிமாயாம், அவ்வளோதான். நம்ம மனசில் வந்து அந்த படத்தை அப்படியே மனசில் நினச்சின்னு இருக்கோம். சோஸ்திரத்தை ஸ்லோகங்களில் என்ன மாதிரி சொல்லியிருக்கோ அந்த மாதிரி படங்கள் வரையப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இந்த படம் வந்து ஒரு பிரதிமாயாம். சாஸ்திர பிரகாரம் அக்னி, ஜலம், பிம்பம் இதில் தான் ஆவாகனம் பண்ண முடியும். பிம்பமும் ஐம்பொன்னாக இருக்கணும், இல்லை சொர்ண விக்கிரகமாக இருக்கணும், இல்லை வெள்ளி விக்கிரகமாக இருக்கணும். அதில் தான் ஆவாகனம் பண்ண முடியும். வேறு எதுலேயும் ஆவாகனம் பண்ணிட முடியாது. இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, காலம்புரை ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணி அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த கணபதி ஹோமம்னு வரும்பொழுது இந்த கணபதி ஹோமத்தை சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து சூரிய உதய டயத்துக்கு உள்ளேயோ அல்லது சூரிய உதய டயத்துலேயோ பூர்ணாகதி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் மற்றபடி பூஜைகள் நம்ம சபரி ஐயப்பனை பற்றி பூஜையெல்லாம் ஆரம்பிச்சுக்கலாம். என்னதான் ஐயப்பனை பற்றி பூஜை பண்ணாலும் அந்த பூஜையெல்லாம் சாதாரணமாக ஒரு பன்னெண்டு மணி அந்த ரேஞ்சுக்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்க்கணும். எல்லாருக்கும் பசி வந்து அந்த பசியை அடங்கி போய் ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு இலை போட்டால் என்ன லாபம்? வந்து ஐயப்பமார்கள் வந்து பட்னி இருக்கலாமா? அன்னதான பிரபு இல்லையா பகவான்? அன்னதான பிரபு வந்து பட்னி சா பசி வந்து அடங்கின பிறகா போட முடியும்? பசித்து புசிக்க வேண்டாமா? அதனால் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் அந்த பூஜையை முடிக்கிற மாதிரி கொண்டு போகணும். முக்கியமாக வந்து சாஸ்தா வரவு வரவு பாட்டி தான் சுவாமியை கூப்பிடணும். முதல்ல வந்து ஒரு ரெண்டு பிள்ளையார் பாட்டோ ஒரு முருகன் பாட்டு பாடி அப்புறம் சாஸ்தா வரவை கூப்பிடணும் டக்குன்னு காலையில் பண்ணுறவா. பூஜைக்கு தான் முக்கியத்துவம் அங்கே, பஜனைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கிடையாது காத்தால பண்ணுறதுக்கு சாஸ்தா பிரீதியில். ஆனால் மாலையில் பண்ணுறதுக்கு தான் அந்த பஜனை இதெல்லாம் முக்கியத்துவம். அதை பற்றி அப்புறம் பார்ப்போம்.
இங்கே காத்தால பண்ணுறது, காலையில் பூஜை பண்ணுறதுக்கு வந்து சுவாமிக்கு பூஜை தான் இம்பார்ட்டண்ட். அந்த பூஜை பண்ண முடிஞ்ச உடனே பதினெட்டாம் படி பாட்டு பாடக்கூடாது. காலையில் வந்து பதினெட்டாம் படி பாட்டே பாடக்கூடாது. ஏன்னா நட சாத்துறது வந்து ராத்திரி தான். ராத்திரி கோவிலில் எப்படி பதினெட்டாம் படி அந்த படிப்பாட்டு பாடி அதுக்கப்புறம் அவங்க ஹரிவராசனம் பாடி முடிக்கிறாளோ அதே மாதிரி தான் நாமளும் செய்யணும். காலம்புற பன்னெண்டு மணிக்கு நான் பா ஒன்றாம் திருப்படி ரெண்டாம் திருப்படின்னு பாடினா அது அர்த்தமே இல்லை. பதினெட்டாம் படி பாடினா ஹரிவராசனம் பாடணும். காத்தால ஹரிவராசனம் பாட முடியுமா சொல்லுங்க? அதனால் அதெல்லாம் சில பேர் தப்பு தப்பாக பண்ணுறா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த ஒரு முக்கியமான விஷயமா நம்ம எடுத்து சொல்கிறோம். அதுலேயும் இந்த விடுதிகள் பாடுறதெல்லாம் இந்த குளத்தூர் வலிதாசர் விடுதிகள்னு பேர். அந்த விடுதிகள்லாம் அப்படியே கண்லேருந்து ஜலம் வரும், அப்படியே அவ்வளவு அழகாக இருக்கும் அது விடுதிகள்லாம் படிக்க போகும்போது. அத்தாணி புத்திரராம் ஆதிகுலத்துரானை அப்படின்னு வரும். அதெல்லாம் பாடினா உடம்பெல்லாம் சிலிக்கும். அப்படியே பாதி பேருக்கு சுவாமியே வந்துடும். அது மலையாளத்தில் பாடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தகழின்னு ஒரு இடம், இந்த பாலக்காட்டுக்கு பக்கத்தில். அங்கே சாஸ்தா கோவில் அவ்வளோ விசேஷம். அங்கே சாஸ்தா பிரீத்திலாம் நடந்ததுன்னா அப்படியே தகிக்கும் உடம்பு, அவ்வளோ நன்னா இருக்கும் அது. அந்த சுவாமியை பூஜை பண்ணும் பொழுது முக்கியமாக வந்து எல்லாரும் புஷ்பத்தால் பூஜை பண்ணலாம். அப்படி புஷ்பம் வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியலன்னு வரும்போது விபூதி, அம்பாளை பூஜை பண்ணும்போது குங்குமம், சிவனை பூஜை பண்ணும்போது வில்வம், பெருமாளை பூஜை பண்ணும்போது துளசி, பிள்ளையாரை பூஜை பண்ணுறதுக்கு அருகம்புல், இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம். இந்த பூஜையெல்லாம் பண்ண பிறகும் கூட பத்தலைன்னா திரும்ப அதையே எடுத்து மறுபடியும் பூஜை பண்ணலாம். அதுக்கு வந்து நிர்மால்யமே கிடையாது. நான் சொன்ன இந்த அஞ்சுக்கும் விபூதி, குங்குமம், வில்வம், துளசி, அருகம்புல் இதெல்லாம் சுவாமிக்கு பூஜை பண்ண பிறகு திரும்பவும் எடுத்து திரும்பவும் பூஜை பண்ணலாம். இதுக்கெல்லாம் தோஷம் கிடையாது. மற்ற எந்த புஷ்பம் போட்டாலும் அந்த புஷ்பத்தை ஒரு தடவை சுவாமிக்கு பூஜை பண்ணி ஒரு நாமாவை சொல்லி பூஜை பண்ணியாச்சுன்னா அது வந்து நிர்மால்யம்னு சொல்லுவாங்க. அதை நிர்மால்யம் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் எடுத்து இன்னொரு சுவாமிக்கு பூஜை பண்ண முடியாது. ஆனால் இந்த அஞ்சு ஐட்டமும் ஒரு தடவை பூஜை பண்ணாலும் திரும்பவும் பூஜை பண்ணலாம். இப்போ நிறைய பெரிய லட்சார்ச்சனை நடக்கும் பொழுது ரெண்டு தொன்னையோ அல்லது ரெண்டு பாக்கு தட்டையோ வச்சுருப்பாங்க. இங்கேருந்து எடுத்து அங்கே போடுவாங்க. அப்புறம் கடைசியில் கொண்டு போய் சுவாமிகிட்ட சேர்ப்பாங்க. இது பாதி பூஜை பண்ணும் பொழுதே பத்தலைன்னா திரும்பவும் இதுலேருந்து எடுத்து இங்கே போட்டுண்டு பூஜை பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் ஒன்றும் குறவு கிடையாது.
அந்த மாதிரி ஒரு விசேஷமானது. சிலவர் பதினெட்டு விளக்கு வச்சு இந்த பக்கம் பதினெட்டு பேர் அந்த பக்கம் பதினெட்டு பேர்லாம் இருந்து பூஜை பண்ணுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது சாயங்காலம் செய்யக்கூடியது மலர் பூஜைம்பாங்க. இந்த மலர் பூஜை இப்போது சமீபத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மலர் பூஜை ஆகட்டும், இந்த சாஸ்தா பிரீதி ஆகட்டும், தஞ்சை தரணி அந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத பூஜை பண்ணி தான் ஐயப்பன்மார்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கால் அலம்பி அவங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தக்க ஒரு புஷ்பத்தை போட்டு அப்புறம் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா இடத்துலையும் ஐயப்பனை ஆவாகனம் பண்ணி அவளை அவளுக்கு பூஜை பண்ணுறதுங்கிறது ஒரு விசேஷமாக கருதப்படுகிறது. அடுத்து இந்த பஜனை பண்ணும் பொழுது சாயங்காலம் ஆரம்பிக்கிறது ஒரு ஆறு மணி ஏழு ஆறு ஏழு மணிக்குள்ளே பஜனை ஆரம்பிச்சிடணும். பஜனை ஆரம்பித்து கோவில் நட சாத்தின பிறகு இவங்க ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் பஜனை நடக்கும். காலம்புற மூன்றரை மணிக்கு சாப்பாடு போடுவாங்க, நைட்டு டிஃபன். என்ன ஒரு சில இடங்கள்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அழகாக ஆறரை மணி ஏழு மணிக்குள்ளே ஆரம்பித்து ஒரு பத் ஒன்பதரை மணி பத்து மணிக்குள்ளே முடிச்சிடணும். முடித்து முடிக்கிற நேரத்தில் இவா வந்து அழகாக பதினெட்டாம் படி பாடி, அதுக்கப்புறம் ஹரிவராசனம் பாடி, அந்த ஹரிவராசனத்துக்கு அப்புறம் சில ப்ரொசீஜர் ப பஜனை பத்ததியில் பாடுறவா என்ன பண்ணுவோம், அந்த ஹரிவராசனம் பாடி சுவாமியை தூங்க வச்சுட்டு உடனே ஒரு யாராவது ஒருத்தர் கொக்கரக்கோன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த திரை போட்டு மூடிடுவாங்க. அப்புறம் ஒருத்தர் கொக்கரக்கோன்னு கூவுற மாதிரி ஒரு சத்தம் கொடுப்பார். உடனே மறுபடியும் சுவாமிக்கு வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடி சுப்பிரபாதம் பாடி எழுப்பி ஒரு கற்பூரம் காட்டி முடிக்கணும். இதுதான் முறை. எல்லாம் ஹரிவராசனம் முடிச்சிருவாங்க, பரவாயில்ல, அதுவும் சில ஒரு பகுதியில் அது செய்கிறாங்க. ஆனால் முறைன்னு பார்த்தா அதை அப்படித்தான் பண்ணணும். திரும்பவும் சுவாமியை எழுப்பணும், எழுப்பி ஒரு கற்பூரத்தை காட்டிட்டு முடிக்கணும். அது இன்னும் ஸ்லாக்கியமானது. இந்த பஜனை பாட்டில் வந்து பாதி பேர் வந்து இந்த சினிமா மெட்டிலெல்லாம் பாடுறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இவங்க பாட்டு வந்து ஐயப்பன் பாட்டாக இருந்தாலும் புத்தி வந்து அந்த சினிமாவில் அந்த திரையில் என்ன படம் ஓடித்தோ அதுக்கு தான் போகும். எங்கே வந்து மனமும் சிந்தனையும் சொல்லும் செயலும் ஒன்றுபடணும், அப்போ தான் இறைவனை வந்து பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். அதனால் அந்த ஒரு டீவியேஷன் இல்லாமல் சினிமா பாட்டு இல்லாத நல்ல பாடல்களாக தேர்ந்தெடுத்து இறை பக்தியுடன் அந்த பாடலை பாடி எல்லாருக்கும் அந்த பாட்டு கேட்கிறவர்களுக்கு தன்னையும் மறந்து உள்ளம் உருகி அந்த இறைவனை அவர்கள் தியானிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாட்டுகள் அமையணும். அப்போ தான் ரொம்ப விசேஷம். எல் இறைவனை சாயங்காலம் பூஜை பண்ணுறவா கூடிய வரைக்கும் சாப்பாடு இல்லாமல் டிஃபன் போடுறது தான் விசேஷம். ஏன்னா ஐயப்ப பக்தர்மார்கள் ஒரு வேளை சாப்பாடு ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்றது தான் நல்லது. அன்னதான பிரபு ரொம்ப முக்கியம். அதனால் அந்த பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு போடுற மாதிரி உங்களுடைய பஜனைகளை முடிச்சுக்கணும்னு கேட்டுண்டு எல்லாரும் பூஜை பண்ணி பூர்ணபுஷ்கலாம்பாள் சமேத ஹரிஹரபுத்திர ஸ்வரூப தர்மசாஸ்திராவுடைய பரிபூர்ண அனுகிரகமும் பெற்று ஐயப்பனுடைய அனுகிரகம் பெற்று க்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பன்.